எல்லாருக்கும் வணக்கங்க. திருவண்ணாமலையில் மாதந்தோறும் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் போய் வழிபடுறாங்க. திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாள் மட்டும்தான் கிரிவலம் வர வேண்டுமா அப்படின்ற கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்குது. இல்லை, வருடத்தின் 365 நாளுமே மலையை வலம் வரலாம். ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தோம்னா சிவலோகம் பதவி கிட்டும் அப்படின்னும், திங்கட்கிழமை கிரிவலம் வந்தாக்க இந்திர பதவி கிடைக்கும் அப்படின்னும், செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தால் கடன் வறுமை நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை கிரிவலம் வந்தால் கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும். வியாழக்கிழமை கிரிவலம் வந்தால் ஞானம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை கிரிவலம் வந்தால் வைகுண்ட பதவி கிடைக்கும். சனிக்கிழமை கிரிவலம் வந்தால் பிறவி பிணி அகலும். அஷ்ட நாளில் கிரிவலம் வந்தால் தீவினைகள் போகும் அப்படின்னு சொல்வாங்க. கிரிவலம் வரும்போது அங்கு இருக்கும் சாதுக்களுக்கு அன்னதானம் கொடுப்பது சிறப்பு. சாதுக்கள் வடிவில் சித்தர்கள் இருக்கலாம். அவர்களுக்கு அன்னதானம் செஞ்சோம்னா முன்ஜென்ம பாவங்கள் அகலும், கிரிவலம் வருவதன் முழு பலனும் கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. திருவண்ணாமலையை கிரிவலம் வரும்போது திடீரென்று மழை வந்துச்சுன்னா மழைக்கு ஒதுங்கக்கூடாது. அதற்கு புராணத்தில் ஒரு கதையும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கதையை தான் உங்கள் கூட நான் பகிர போகிறேன். மனிதனாலோ மிருகத்தாலோ பகலிலோ இரவிலோ சாகாத வரம் பெற்ற இரணியன் மேலும் வரம் பெறும் பொருட்டு மனைவி லீலாவதிக்கு தெரியாமல் தவம் புரிய சென்றான். அவன் தவம் புரியும் இடத்தை தெரிந்து கொள்வதற்காக ஒவ்வொரு புனித தலமாக தேடினாள் லீலாவதி. அப்போது அவள் 3 மாத கர்ப்பிணி. அவள் நிலை அறிந்த நாரதர் திருவண்ணாமலை திருத்தலம் சென்று காயத்ரி மந்திரம் ஜெபித்தபடி கிரிவலம் வந்தால் உனக்கு நல்வழி கிட்டும் என்று கூறி காயத்ரி மந்திரத்தை அவளுக்கு உபதேசித்தார். அதன்படி திருவண்ணாமலையில் காயத்ரி மந்திரம் ஜெபித்தபடி அவள் கிரிவலம் வருகையில திடீரென்று மழை பெய்ய தொடங்கியது. பூமியில நடக்கும் அனைத்தையுமே பூமாதேவி மிக்க பொறுமையுடன் தாங்குகிறாள். அக்னி மலையானது திருவண்ணாமலை. அப்படிப்பட்ட பூமாதேவியை குளிர்விக்க சாந்தப்படுத்த இப்படிப்பட்ட அமுத புஷ்ப மழை பொழியுமாம். இந்த மழை பொழிவு இறைத்தன்மை உடையது அப்படின்னு சொல்லப்படுது. 1 கோடி மழை துளிக்கு பின் ஒரே ஒரு அமுத துளி ஒன்று கீழே இறங்குமாம். இந்த துளி எங்கு விழுகிறதோ அங்கு மக்கள் நோய் நொடியின்றி வாழ்வர். பூமி குளிரும், விவசாயம் செழிப்பு வளரும், அமைதி நிலவும். அது மட்டும் இல்லாமல் அங்கு அமுத புஷ்ப மூலிகை என்கிற அரிய வகை தாவரம் தோன்றுமாம். லீலாவதி கிரிவலம் வரும்போது மழை துளிகள் கனமாக விழவே பாறை ஒன்றின் ஓரத்தில் ஒதுங்கினாள் லீலாவதி. இருந்தாலும் விடாமல் காயத்ரி மந்திரம் ஜெபித்தாள். அப்போது விழுந்த அமுத துளி பாறையில பட்டு அவள் வாயில் பட்டது. அதில் அணுவளவு அவளின் கர்ப்பப்பையையும் அடைந்தது.
அதை கருவில் இருக்கும் பிரகலாதன் உண்டான். அந்த பாறையில அமுத புஷ்ப மூலிகை தோன்றியது. அப்போது கிரிவலம் வந்த சித்தர் பெருமக்கள் இந்த காட்சியை கண்டனர். உரிய மந்திரம் சொல்லி அந்த மூலிகையை பறித்த சித்தர்கள் காயத்ரி மந்திரம் ஜெபிக்கும் லீலாவதியிடம் ஆசி கூறி கொடுத்தார்கள். அவள் வயிற்றில் வளரும் சிசு மூலம் மகாவிஷ்ணு புது அவதாரம் எடுக்க இருப்பதை அவர்கள் உணர்ந்தனர். அந்த மூலிகையை தன் இடுப்பில் செருகிக் கொண்டாள் லீலாவதி. அதனால் அந்த மூலிகையின் சக்தி கருவை அடைந்தது. அதுதான் பின்னாளில் ஸ்ரீ நரசிம்மரின் உக்கிரத்தை தாங்கும் சக்தியை பிரகலாதனுக்கு வழங்கியது. மழையும் வெயிலும் சேர்ந்து வரும்போது ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் துதிகளை ஜெபித்தால் நம்முடைய வீட்டில் செல்வ மழை பொழியுமாம். மழை பொழியாவிட்டாலும் மந்திரம் ஜெபித்தபடி கிரிவலம் வந்தால் நற்பலன்கள் ஏற்படுமாம். தகுந்த குருவிடம் மந்திர உபதேசம் பெற்றே காயத்ரியை ஜபிக்க வேண்டும் என்பது விதி. இனி கிரிவலம் வரும்போது திடீரென்று மழை வந்தால் முடிந்தவர்கள் மழைக்கு ஒதுங்க வேண்டாம். நனைந்து கொண்டே கிரிவலம் வாங்க. அமுத துளி உங்கள் மீது விழ வாய்ப்பு உள்ளது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.